அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 25/3/2025. இன்றைய கோல்சாரம். திதி ஏகாதசி பின்னிரவு 3:48 மணி வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் திருவோணம் பின்னிரவு 3:51 மணி வரை, பின்பு அவிட்டம். நாமயோகம் சிவம் மாலை 2:08 மணி வரை, பின்பு சித்தம். கரணம் பாலவம் பின்னிரவு 3:48 மணி வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் 1 ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை வடக்கு காலை 10:48 மணி வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:21 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:17 மணி. ராகு காலம் மாலை 3:21 முதல் 4:51 மணி வரை. யமகண்டம் காலை 9:21 முதல் 10:51 மணி வரை. குளிகை காலம் மதியம் 12:21 முதல் 10:51 மணி வரை. சிரார்த்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். நல்ல நேரம் காலை 8:15 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. லக்னம் அஸ்தம் 1, சூரியன் உத்திரட்டாதி 3, சந்திரன் திருவோணம் 3, செவ்வாய் புனர்பூசம் 3, புதன் உத்திரட்டாதி 2, குரு ரோஹிணி 4, சுக்கிரன் உத்திரட்டாதி 2, சனி புரட்டாதி 3, ராகு புரட்டாதி 4, கேது உத்திரம் 2, மாந்தி அஸ்தம் 3. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், மாந்தி கடகம், கேது கன்னி, சந்திரன் மகரம், சனி கும்பம், லக்கினம் சூரியன் புதன் சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.